Hi Guys, நான் தான் double nn UK. ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு காருனா என்ன, காருக்குள்ளே இருக்கிற ஸ்டீரியன் எப்படி இருக்கும், அதே மாதிரி காருக்குள்ளே இருக்கிற இன்டீரியர் எல்லாம் காட்டினேன். இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் காருக்கு வெளிப்புறம் எப்படி இருக்கும், அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும், இந்த விஷயத்தை பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். இதுதான் காரு. இது மிட்சுபிஷி அவுட்லேண்டர். இந்த காருக்கு நாலு ரோது இருக்குது, மற்றது ஒரு என்ஜின் இருக்குது, இன்னும் ஏராளமான பார்ட்ஸ் உள்ளே இருக்குது. இதை ஒவ்வொன்றையும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்போ நீங்கள் காரில் வெளிப்புறத்தில் காருக்கு நாலு டயர் இருக்குது, அதில் ஒரு என்ஜின் இருக்குது. இந்த விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக அறிஞ்சு கொண்டிருப்பீங்க. மிக முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளணும். இதுதான் ரோடு. இதுக்கு தேவையானது தான் தாறு. தார் இருந்தால் தான் காரு. இந்த வீடியோ நல்லா கண்ணை திறந்து பாரு. இது எப்படி இருக்குது, இந்த கவிதையை பற்றியும் கொமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோக்களை எல்லோரும் பார்க்குறீங்கன்னு தெரியும். ஆனால் நல்ல கமெண்ட் மட்டும்தான் நமக்கு வரணும். பேட் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் எல்லாரையும் சைபர் க்ரைமில் பிடிச்சி கொடுத்துருவேன்.
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே. Less tension more work, more work less tension.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
எனவே அது சம்மந்தமாக வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாட்டேன், ஃபைனல் வீடியோ தான் இது. போயிட்டு வரேன். எனவே இன்ஷால்லா டபுள் என் யூகேனுடைய தொந்தரவு இனிமேல் வராது, மன்னிச்சு கொள்ளுங்க.
ஏ வண்டூருட்டான் தலையா, நான் எஸ்எஸ்எல்சிடா.
நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயில்ண்ணே, நான் ஏழாவது பாஸ்ண்ணே.
அடே பச்சலை புடுங்கி நான் எஸ்எஸ்எல்சிடா.
அடங்க, நான் ஏழாவது பாஸுங்க, நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுங்க. பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா?
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற? டேய்.